இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ராகி மாவை வச்சு எப்படி ஒரு நல்ல சத்தான சுவையான ட்ரிங்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நல்ல ஊட்டச்சத்து நிறைந்த பானம், உடம்புக்கு குளிர்ச்சியான தாகம் தணிக்கிற ட்ரிங்க்ஸாக தான் பார்க்க போகிறோம். இதில் பேரிச்சம்பழமும் சேர்த்து செஞ்சுருக்கனால ரொம்ப சத்தானதும் கூட சுவையாகவும் இருக்கும். ராகி மாவை வச்சு சத்தும் சுவையும் நிறைந்த இந்த ஹெல்த்தியான ட்ரிங்கை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சப்ஜா விதை கொஞ்சமாக நான் ஊற வச்சுக்கிறேன். இப்போது முந்திரி பாதாமும் ஊற வச்சுக்கலாம், பேரிச்சம்பழமும் ஊற வச்சுக்கலாம். பேரிச்சம்பழம் 10 பேரிச்சம்பழம் கொட்டையை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். பேரிச்சம்பழத்துக்கும் முந்திரிக்கும் பாதாமுக்கும் சுடு தண்ணி சேர்த்துருக்கேன். அப்போ தான் சீக்கிரமாக நம்ம ஊறும். அதனால் சுடு தண்ணி சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம எந்த கலரும் இதுக்கு சேர்க்க போகிறதில்ல. அதனால் பீட்ரூட் ஒன்று எடுத்து நம்ம நல்லா தோலில் சீவிட்டு கழுவிட்டு கட் பண்ணி வேக வச்சு சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டும் நல்லா சத்தானதும் கூட, அதனால் நான் பீட்ரூட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ கட் பண்ணி அதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு கப்பு ராகி மாவு எடுத்துக்கிறேன். அதோடு நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். நல்லா கட்டி விழாமல் ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்குங்க. ராகி மாவில் இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க கூட நல்லா விரும்பி குடிப்பாங்க. நல்லா இந்த மாதிரி கலந்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணியாட்டு இருக்கணும், அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா தண்ணி சேர்த்து நல்லா கலந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் 1/2 லிட்ரு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா சூடானதும் நம்ம கரைச்சி வச்ச மாவை நல்லா கலந்து விட்டு அப்புறம்தான் ஊற்றணும், இல்லைன்னா அடியில் தங்கிக்கும் மாவு. அதனால் நல்லா கலந்து விட்டு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆயிரும். அதனால் கொஞ்சம் லைட்டாக கொதிக்கிற வரைக்கும் நல்லா கை விடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. ரொம்ப திக்காகணும்னு இல்லை, ஓரளவுக்கு திக்கானால் போதும்.
நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஓரளவுக்கு திக்காகி வந்தால் போதும், ரொம்ப திக்காகணும்னு இல்லை. ஏன்னா நம்ம இதை ஆற வச்சு தான் செய்ய போகிறோம். ஆறுனா இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகும். இப்போ நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம பீட்ரூட்டை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ராகி மாவு ஆறிடுச்சு பாருங்கள், நல்லா திக்காகவும் இருக்குது. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட பீட்ரூட்டையும் சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்சோம் இல்லையா, அந்த பீட்ரூட்டும் சேர்த்துக்கலாம். இப்போது முந்திரி பாதாம்லாம் ஊற வச்சோம் இல்லையா, அதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ பேரிச்சம்பழம் ஊற வச்சோம் இல்லையா, நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். அதையும் நல்லா தண்ணியோடவே நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். அதோட கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்து அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு டைமும் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ இதோட இனிப்பு போதும்னா நீங்கள் போட தேவையில்ல. எங்களுக்கு இனிப்பு பத்தாது, அதனால் நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. இப்போ இதோட ரொம்ப கெட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த டைமில் தேங்காய் பால் கூட எடுத்து சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராகவும் இருக்குது, சுவையாகவும் இருக்கும். இப்போ இதோட நம்ம ஊற வச்ச சப்ஜா விதையும் சேர்த்துக்க போகிறோம். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள் சப்ஜா விதை. இப்போ இதில் 3 குழிக்கரண்டி சப்ஜா விதை சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளுடைய ராகி ட்ரிங்க்ஸு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஜில் பண்ணியும் குடிக்கலாம்.
இப்போ நான் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ டம்ளரில் சேர்க்குறேன். டம்ளரில் சேர்த்து நம்ம ஐஸ் கட்டி சேர்த்து குடித்தா சூப்பராக இருக்கும். ஜில்லுன்னு நல்லா அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் குடிச்சிட்டு இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி குடிப்பாங்க. இதில் முந்திரி, பாதாம், பேரிச்சம்பழம், ராகி, பீட்ரூட் எல்லாமே சேர்த்துருக்கோம். எல்லாமே சத்தானது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டு குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியானது, சுவையானது. இதில் பீட்ரூட்டும் சேர்த்துருக்கோம், நல்லா சத்தானது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.